மாறும் உலகில் மாறாத நடுநிலை செய்திகளுக்கு Jio News Tamil சேனலை பாருங்க. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இன்று ஒரு விசைப்படகு மற்றும் 12 மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. இலங்கை கடற்படையில் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களையும் படகுகளையும் விடுதலை செய்யக்கோரி ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டம் வருகின்ற வெள்ளிக்கிழமை 26ஆம் தேதி காலை 10 மணி அளவில் ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் எதிரே மீனவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுவதாக கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Jio News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நேற்று ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற ஒரு படகையும் அதிலிருந்து 12 மீனவர்களையும் இலங்கை கடற்படை சிறைப்பிடிச்சிருக்காங்க. கடலில் கால் வைக்கிறதுக்கு அச்சப்பட்டு மீனவ தொழிலாளர்கள்லாம் வேற்று மாநிலங்களை நோக்கி ஓடிக்கிற சூழ்நிலையில் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் தான் நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம். இந்த நிலையில் நேற்று ராமேஸ்வரத்திலிருந்து போன படகு ஒரு படகையும் 12 மீனவர்கள் பிடிச்சிருக்காங்க. ஏற்கனவே இலங்கை சிறையில் 10க்கும் மேற்பட்ட மீனவர்கள் அபராதம் விதிக்கப்பட்டு தண்டனை கைதிகளாக ஆண்டுக்கணக்கில் சிறையில் சித்திரவதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. 100க்கும் மேற்பட்ட படகுகள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டு இலங்கையில் உடஞ்சு நொறுங்கி கிடக்கு. மத்திய அரசாங்கம் மீனவர் பிரச்சனையில் மெத்தன போக்க கையாளுறதுக்கு காரணமே இந்த படகுகள் தொடர்ச்சியாக பிடிபடுது. ஆகையினால எங்கள் படகையும் மீனவர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய கோரி ஒரு நாள் நாங்கள் வேலைநிறுத்தம் செஞ்சு வர்ற வெள்ளிக்கிழமை ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கோம். இந்த நிலையில் ஜனவரி 13ஆம் தேதி பாரத பிரதமர் ராமேஸ்வரம் வர்றதா ஒரு தகவல் வந்து ஊடகங்கள் மூலமாக கிடைச்சிருக்கு. அப்படி பாரத பிரதமர் வரும் பொழுது இலங்கையில் இருக்கிற மீனவர்களையும் எங்களுடைய வாழ்வாதாரமான படகுகளையும் விடுதலை செஞ்சு கொடுத்துட்டு வந்தா இங்கே ஒட்டுமொத்த மீனவர்களும் எங்கள் படகுகளை எல்லாம் வேலை நிறுத்தம் செய்து அவர்களை வரவேற்கிறதுக்கு, பாரத பிரதமரை வரவேற்கிறதுக்கு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறத, அவங்கள பார்க்கறதுக்கு எங்களுக்கு ஒரு அனுமதி அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்கிறதையும் நாங்கள் இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறோம்.